நந்தவனம் மாளிகை. ஒரு ஜமீன்தார் குடும்பம் அங்கு இருந்தது. இப்போ வீடு காலியா இருக்கு. ஆனா இரவில் அந்த வீட்டு மாடிப்படியில் விளக்கு ஒளிரும்னு அக்கம் பக்கத்தவர் சொல்வாங்க. ஒரு நாள் ஒரு ரியல் எஸ்டேட் ஏஜென்ட் அந்த மாளிகையை வாங்க வர்றார். அவரு சொல்றார், இது பழைய கதைகள்தான், நான் தங்கி பார்த்துட்டு சொல்றேன். அவர் ஒரு லேண்ட்லைட், ஒரு தண்ணீர் பாட்டில் எடுத்துக்கிட்டு வீட்டுக்குள்ள போனார். இரவு பத்து மணி. வீட்டுக்குள் காற்றே இல்ல. ஆனா மாடிப்படியில் விளக்கு மின்னுது. அவர் மேல போனார். அங்க பழைய கண்ணாடி அலமாரியில் ஒரு படம் இருந்தது. ஜமீன்தாரின் மகள் மீனாட்சி. அவள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் திருமணத்துக்கு முந்தைய இரவில் மாளிகையில மறைந்து விட்டாளாம். அந்த படம் முன்னாடி யாரோ மெதுவா பேசுற மாதிரி ஒலி கேட்டது: “என் மணமாலை காணோம்.” அவர் மயங்கிட்டார். அடுத்த நாள் காலை கிராமத்தார் போய் பார்த்தாங்க. அவர் மாடிப்படியில் படுத்திருந்தார். அருகே ஒரு மலர் மாலை. ஆனா அலமாரியில இருந்த படம் காணாமல் போயிருந்தது. அந்த நாள் முதல் நந்தவனம் மாளிகை வழியில நடக்கும்போது விளக்கின் ஒளி மெதுவா கண்ணாடி வழியா வெளியில் தெரியும். அந்த ஒளி நிமிர்ந்தால் காற்று நிற்கும். அது மீனாட்சி இன்னும் எதிர்பார்க்கிறாள்னு அர்த்தம். நந்தவனம் மாளிகை வீடு காலியா இருந்தாலும் யாரோ இன்னும் அங்கே வாழ்றாங்க.